வணக்கம் வணக்கம் வணக்கம். gmbmayavaramvasanai YouTube சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்து கமெண்ட் செய்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கலந்த வணக்கம். கொஞ்சம் அரசியல் ரொம்ப பரபரப்பாக அரசியல் சூழல்கள் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக போய்கிட்டு இருக்கு. இப்போ வந்து ஏடிஎம்கே வந்து பிஜேபி கூட சேர்ந்துருச்சு. இப்போ அவங்களோட எத்தனை சீட்டு அப்படிங்கிற பேரம் பேசுறதுக்கு உள்ள சூழல் வந்துடுச்சு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ராமதாஸ் ஐயா அவங்க பையனை வந்து விலக்கி வச்சுட்டாரு, அது ஒரு பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வைகோ ஐயா வந்து அவங்க பையனை வந்து உதாசீனப்படுத்திட்டாரு, அது ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கு. அந்த பக்கம் விஜய் அவர்கள் ஒரு பக்கம் பேரம் பேசிக்கிட்டு பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. திமுக வந்து 200ல நாங்கள் தான் ஜெயிப்போம், மற்றதெல்லாம் வந்து தோத்துறோம் அப்படின்ட்டு அவங்க ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. எது எப்படியாங்க, மக்கள்கிட்டேருந்து சுரண்டி மக்களை ஏமாத்தி தேர்தலில் வெற்றி பெற்று இன்னும் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறது தான் ஒவ்வொருத்தரும் இந்த விஷயத்தை செய்கிறாங்களே தவிர, மக்களை பற்றி சிந்திச்சு மக்களை யோசிச்சு அவங்களுக்கு என்ன தேவையோ அதை செய்வோம் அதை கொடுப்போங்கிறது எந்த ஒரு அரசியல்வாதியும் கிடையாது, எந்த தலைவரும் இனிமேலும் கிடையாது. அதே போல ஆறுகள்லாம் பாலம் கட்டுறேன் பாலம் கட்டுறேன் பாலம் கட்டினாங்க. பாலம் கட்டி அந்த மக்களுக்கு அந்த விவசாயத்துக்கு அந்த நீர் ஓடுதா, நீர் வந்து சேருதா, அதை பார்வையிடுறதுக்கு யாரும் கிடையாது. தூர்வாரி அந்த குளத்தை ஆழப்படுத்தினா அங்க தண்ணியை சேமிச்சு வைக்கலாம், அதை பேசுறதுக்கு யாரும் கிடையாது. ஆனா ஓனா கூட்டணி கூட்டணி, இங்க மேடையில 100 பேருக்கு பரிசு, அந்த மேடையில ஒரு 100 பேருக்கு பரிசு, இந்த அரசியல்வாதி இந்த கட்சிக்கு போயிட்டாரு, அந்த அரசியல்வாதி அந்த கட்சிக்கு போயிட்டாரு, இப்படியே எத்தனை வருஷத்துக்கு தான் நீங்க சொல்லிக்கிட்டு இருப்பீங்க? தயவு செய்து அரசியல் தலைவர்களே, கொஞ்சமாவது எங்களை மாதிரி பாமர மக்கள், நாங்கெல்லாம் அரசியலுக்கு புதுசு தான், நாங்கெல்லாம் அரசியல்ல வந்து பேசுறதுக்கு தகுதி இல்லை தான், இருந்தாலும் அந்த தகுதியை நீங்க கொடுக்குறீங்க. அரசியலை பத்தி பேசுறதுக்கு நீங்க தான் எங்களை கூப்பிடுறீங்க. உங்களோட செயல், உங்களோட திட்டம், உங்களோட முறை, கொள்கை கரெக்டா இருந்துன்னா நாங்க இதெல்லாம் பேச வேண்டிய அவசியமே கிடையாது. இப்போ லேட்டஸ்டா பாத்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்களை வந்து எங்க போனாலும் வளைச்சி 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 கேள்வி கேட்கறாங்க. எதுக்காக கேட்கறாங்க? நம்ம அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவரோட வலையொலியில அவரு பல வீடியோக்கள் போடுறாரு. அந்த வீடியோவுக்கும் சீமானுக்கும் சம்பந்தம் இல்லை, அது தம்பியோட சொந்த கருத்து, அதை வந்து நான் சொல்லி தான் அவர் பேசுறாரு, நான் சொல்லி தான் அவர் போடுறாரு அப்படிங்கிற மாதிரி சில பேர் பேசுறாங்க, சிலர் கேள்வி கேட்கறாங்க. அதுவல்ல, அவரோட சொந்த கருத்து, அவர் சொந்தமா சாட்டை ஒரு சேனல் ஆரம்பிச்சு பல தடைகளை மீறி பல முறை ஜெயிலுக்கு போயிட்டு வந்து பல முறை வந்து பல அசிங்கப்பட்டு அந்த சேனல் நடத்தியிருக்காரு. அந்த சேனல் நடத்திக்கிட்டு இருக்காரு, ஜெயிச்சிட்டு இருக்காரு. பல ஆயிரம் பல லட்சம் அவர் சம்பாதிச்சிட்டு இருக்காரு, அது இல்லைன்னு சொல்ல. ஆனா நாம் தமிழர் கட்சிக்கும் சீமானுக்கும் சம்பந்தம் கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவர் வந்து விளக்கியிருக்காரு. அதுக்கு எங்க போனாலும் வளைச்சு வளைச்சு மைக்க கொண்டு கேட்டுட்டு யூடியூப் எல்லாம் நீங்க சொல்லி தான் சாட்டை துரைமுருகன் மேல நடவடிக்கை, சாட்டை துரைமுருகன்ல இருந்து உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டுச்சா, எது ஏற்பட்டாலும் உங்களுக்கு என்ன அப்படிங்கிறது தான் என்னோட கேள்வி. அண்ணன் சீமானோட கொள்கையே தனியா சொல்லிட்டாரு. அவரு யாரு கூட கூட்டணி இல்லை, நான் தனிச்சு தான் போட்டியிடுவேன், நான் மக்களோட தான் கூட்டணி, மக்கள் எனக்கு என்னைக்கு ஓட்டு போட்டு என்னை வந்து அமர வைக்கிறாங்களோ அன்னைக்கு இந்த மக்களுக்கான சேவையை, இந்த மண்ணுக்கான சேவையை, இந்த மனிதர்களுக்கான சேவையை நான் செய்வேன் அப்படின்னு அவர் விவரமா சொல்றாரு. அப்படி இருக்கும் போதும் மீண்டும் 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 அவர்கிட்ட போய் கூட்டணி வைக்கிறீங்களா, இந்த ஆளு இப்படி சொல்லியிருக்காரு, அந்த ஆளு அப்படி சொல்லியிருக்காரு. ஐயா அண்ணாமலை அவர்களை வந்து திட்டம் போட்டு தான் அவரை வந்து தூக்குனாங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனா அதை பற்றி சீமான்கிட்ட போய் கேட்டா சீமான் என்ன சொல்லுவாரு? அவரும் சீமானும் அண்ணாமலையும் ஒரு மேடையில பேசியிருக்காங்க. அது நாகரிகமான பேச்சு, அது சந்தோஷமான விஷயம். அடுத்த சில நாட்கள்ல அண்ணாமலை அவர்களுக்கு பதவி பறிக்கப்பட்டது. அதுக்கு யாரு காரணம்னாக்கா ஏடிஎம்கே தான் காரணம்ட்டு நீங்களே தான் சொல்றீங்க. ஏடிஎம்கே போய் அமித்ஷாட்ட பேசி அமித்ஷா வந்து அண்ணாமலைக்கு ஆறுதல் சொல்லி வேற ஒரு பதவி கொடுக்குறோம் அப்படின்ட்டு பிஜேபியில் இன்னைக்கு தலைவர்களை மாத்திருக்காங்களே தவிர அவங்களோட அக்கிரமமும் பிஜேபியோட அட்டூழியமும் வக்பு வாரிய சட்டத்திட்டத்தை வந்து அவங்க எப்படியெல்லாம் கையாண்டு எப்படியெல்லாம் சட்டத்தை நிறைவேற்றி இன்னைக்கு கோர்ட்டு கேஸ்ன்னு போய்கிட்டு இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்கு வந்து மக்கள் வாழுற பூமியில வந்து அமைதியாகவே இருக்கக்கூடாது. பிஜேபியோட திட்டமே இதுதான். அது இஸ்லாமியர்கள்னாக்க ரொம்ப கேவலம் அவங்களுக்கு. இஸ்லாமியர்கள்னாக்க அவங்களுக்கு எள்ளூருண்டை சாப்பிட்ற மாதிரி அப்படிதானே சாப்பிட்டாங்க, அப்படிதானே பாபர் மசூதியை இடிச்சு இன்னைக்கு வந்து அங்கே அயோத்தி கோயில் கட்டினாங்க. இதெல்லாம் எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னாடி, எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்ன பல அறிஞர்கள், பல சாதனையாளர்கள், பல உழைப்பாளிகள் இவங்கெல்லாம் முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி ஒரு விஷயத்தை உருவாக்கி அந்த ஒரு இஸ்லாம் என்கிற ஒரு மதத்தை வந்து எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னாடிலாம் யாரெல்லாம் அந்த குரானையோ ஹதீஸையோ கலிமாக்களையோ விவரங்களை வந்து எடுத்து உரைச்சி இன்னைக்கு நாடுகளே வந்து பல பிரச்சனைகளை சந்திச்சு அதனால் ஏற்பட்ட ஒரு விளைவு தான் இங்கே நடக்கிற பல அக்கிரமங்களுக்கும் அநியாயங்களுக்கும் காரணங்கிறது யாருக்கும் புரியாது. அப்படி இருக்க நிலையில இப்ப வக்பு வாரிய சட்டத்தை நிறைவேற்றி இஸ்லாமியர்களுக்கு எதிர்ப்பா அவங்க பேசுற பேச்சு, சொல்ற சொல்லு, இது எல்லாமே தவறான ஒரு விஷயம். அதுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் போராட்டம் நடத்தினாங்க. அதுக்கு பல இஸ்லாமிய தலைவர்கள் வந்து கண்டனம் தெரிவிச்சாங்க. அதை மீறி அண்ணன் போராட்டம் நடத்திருக்காரு. அவர் மூலமா கோர்ட்டு கேஸுன்னு அந்த வழக்குகள் நடக்க போது. கண்டிப்பா இஸ்லாமியர்களுக்கு துரோகம் செய்யும் எந்த ஆட்சியாளரும், எந்த அரசியல்வாதியும், எந்த தலைவனும் நீடிச்சு இருக்க முடியாது. ஏன்னா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, எப்பெல்லாம் அக்கிரமம் அநியாயங்கள் நடக்குதோ அப்பெல்லாம் இந்த நாட்டுல பல பிரச்சனைகள், வன்முறைகள், பல இயற்கை இடர்பாடுகள் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. குரான்லே இருக்கு. அதை படிச்சு அதை புரிஞ்சு தெரிஞ்சுக்கிட்டு பேசுறவங்க பல பேர், தெரியாத பேசுறவங்க சில பேர். அப்படிதான் இஸ்லாமியர்களுக்கு துரோகம் பண்ணி சிஏன்னு ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. அந்த சட்டத்துக்கு கையெழுத்து போறதுக்கு இதே ஏடிஎம்கே வந்து வெளிநடப்பு செஞ்சுது, ஆதரவு தான் தெரிஞ்சுது. அதே மாதிரி இப்போ எடப்பாடி ஐயா வந்து இஸ்லாமியர்களுக்கு வந்து தெரியாத விஷயத்தை வந்து மக்களுக்கு குழப்பறதுக்காக பல விஷயங்களை சொல்றாங்க. வக்பு வாரிய எதிர்ப்பு சட்டம், அதுக்கெல்லாம் வந்து தெரியாத ஒரு விஷயத்த சொல்றாங்கன்னு எடப்பாடி ஐயா இப்போ கூட பேசியிருக்காங்க. அதையும் பல யூடியூப்ல பார்த்து தான் நம்ம பேசுறோம். நமக்கு இஸ்லாத்தை பத்தி முழுசா தெரியாது, அரசியலை பத்தி முழுசா தெரியாது. காதால கேட்கறது, கண்ணால பார்க்குற விஷயத்த தான் நான் சொல்றேன். இப்படிப்பட்ட நிலையில இன்னைக்கு அரசியல் இருக்கு. அரசியல் நகர்வுகள் வந்து மிகவும் கேவலமா இருக்கு. யாரு கூட யாரு கூட்டணிங்கிறது வேற, தனிச்சே போட்டிங்கிறது அண்ணன் சீமானோட எண்ணம். அண்ணன் சீமான் அவர்கள் இஸ்லாமியர் பத்தி தவறா பேசிட்டாரு அன்னைக்கு அப்படிங்கும் போது அன்னைக்கு என்னென்னவோ சொன்னாங்க, என்னென்னவோ பேசினாங்க. அதை மீறி அண்ணன் சீமான் அவர்கள் அன்னைக்கு இஸ்லாமியர்களுக்கு ஆதரவு தெரிவித்து ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடத்திருக்காங்க. அவங்களோட கொள்கை அண்ணன் சீமான் அவர்கள் நிச்சயம் இந்த நாட்டுக்கு தேவை. இனி வரும் அரசியல்வாதிகள் எல்லாருமே பழுத்த பழமாயிட்டாங்க. எல்லாம் ஆண்டவங்களே ஆண்டு, கொள்ளையடிச்சவங்களே கொள்ளையடிச்சு, குளிர் காயிறவங்களே குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அதை மீறி அண்ணன் சீமான் அவர்கள் வருவாரு. அவருக்கு வர வேண்டிய ஒதுக்கப்பட்ட சரியான சின்னங்கள், நிரந்தரமான சின்னம் கிடைக்கணும். அதன் பிறகு தம்பிகள் அனைவரும் அந்த சின்னத்தை ஈஸியா கொண்டு சேர்ப்பாங்க. கண்டிப்பா அண்ணன் சீமான் அவர்கள் இந்த நாட்டை ஆளும் நாள் வரும். அதுவரை தம்பி தங்கைகள் களத்துல இறங்கி போராடணும். தீயா வேலை செய்யணும். குமாருங்கிற மாதிரி தீயா வேலை செய்யுங்க. நாம் தமிழ் பிள்ளைகளே, உறவுகளே, நண்பர்களே, நான் வந்து வெயில் காரணமாக சில நிகழ்வுகளுக்கு போக முடியல. அதனால சில பேர் என்ன அப்துல்லா எந்த நிகழ்வுக்கும் வரமாட்டேற அப்படிங்கிறாங்க. நான் வராத காரணம் ஏற்கனவே பல வீடியோல சொல்லியிருக்கிறேன். யார் மேலேயும் குற்றம் கிடையாது, யார் மேலேயும் தப்பு கிடையாது. நான் எனக்கு பிடிச்ச கட்சியில நான் பயணப்பட்டுட்டு இருக்கேன். என்னால முடிஞ்ச உதவியை, என்னால முடிஞ்ச கள போராட்டத்தை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். தயவு செய்து நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு நாள் வருவார், வெல்லுவார். அன்று இந்த தமிழக மக்கள், உலக தமிழர்கள் வரவேற்போம், காத்திருப்போம். புரட்சி வெல்லும் நாள், அது நாளை சொல்லும் நாள். Mayavaram Abdullah, GMB Mayavaram Vasanai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றியுடன் அப்துல்லா.
கடவுள் மனிதனை படைத்தானா, மனிதன் கடவுளை படைத்தானா? ஜெயிப்பது யார், தோற்பது யார், போட்டி நடக்குது பூமியிலே.